குஜராத்தில் ரசாயன தொழிற்சாலை நிறுவனத்தில் அறிவிக்கப்பட்ட 5 பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வில் பங்கேற்பதற்காக தேர்வு நடைபெற்ற ஹோட்டல் வாயிலில் நூற்றுக்கணக்கானோர் முண்டியடித்துக் கொண்ட காணொலி அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக உள்ளது. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் முண்டியடித்துக் கொண்டு நிற்பது திரையரங்க வாயிலோ திரைப்பட அல்லது விளையாட்டு பிரபலங்களை காணவோ அல்ல, வேலை வாய்ப்புக்கான நேர்முக தேர்வுக்காக கூடியது என்றால் நம்ப முடிகிறதா? உண்மைதான். குஜராத் மாநிலம் பரூச் நகரில்தான் இந்த காட்சி அரங்கேறியிருக்கிறது. தெர்மாக்ஸ் என்ற ரசாயன தொழிற்சாலை நிறுவனம் காலி பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வை லார்ட்ஸ் பிளாசா என்ற ஹோட்டலில் நடத்தியுள்ளது. இதற்காக கூடிய நூற்றுக்கணக்கானோர் நிற்க இடமின்றி ஒருவர் மீது ஒருவரை ஏறிச் செல்லும் திரைப்பட காட்சியைப் போல முண்டியடித்துக் கொண்டு முன்னேறுகிறார்கள். இந்த கூட்டம் தாங்க முடியாமல் இரும்பு கைப்பிடியே வளைந்து உடையும் காட்சியும் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.